தடா ஃபாரஸ்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம், ஆந்திர பிரதேசத்தில். இந்த தடா ஃபாரஸ்ட்டு சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. தடாங்கிற ஊரிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. உப்பல மதுகு அப்படிங்கிற ஒரு வாட்டர் ஃபால் பேர் தான் தடா ஃபாரஸ்ட்னு சொல்கிறாங்க. அதோடைய லொக்கேஷனில் தான் நம்ம இருக்கோம் இப்போது. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்கிங் போட்டுட்டு நம்ம மேலே ஏறுற மாதிரி இருக்கும். போன வீடியோவில் வந்து நம்ம இங்கே பைக்கில் வந்திருந்தோம். அதுக்கப்புறம் இந்த இடத்துலேருந்து மேலே போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணணுமா. பட் ஆனால் நல்ல மழை நேரத்தில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ட்ரெக்கிங். இப்போது சரியான வெயில், இந்த நேரத்தில் நம்ம ட்ரெக்கிங் பண்ண போகிறோம். இதோட வரைபடம் போட்டிருக்கு, இங்கே பாருங்கள். இப்போ நம்ம இருக்கிற இடம் இங்கே இடத்துல இருக்கிறோம். இதுலேருந்து நம்ம மேலே ஏற போகிறோம். இந்த வாட்டர் ஃபால் வர்றது வழி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி இருக்குது. இல்லை தெளிவாக அப்பா பாருங்க, மீனை பாருங்க, நல்ல மீனாக இருக்குது, தெளிவாக இருக்குது.
குளிக்கிறப்ப கடிக்குமா?
ஆனால் இதில் தண்ணியில் குளிக்கவும் செய்யலாம் என்ன?
குளிக்கலாம்.
இதில் அலௌடு உண்டு போல் இருக்குது. இந்த தண்ணியில் இவ்வளோ குளிக்கிற மாதிரி அலௌடு உண்டு. நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
குளிக்கிறப்ப மீன் கிடைக்குமா?
ஆமாம், மீன் மசாஜ் எடுக்கணும்னா இதில் உட்காந்து எடுக்கலாம், அப்படி தானே? Okay okay okay. இப்போ வந்து நாங்கள் வந்து 3 பேராக வந்திருக்கிறோம் இந்த இடத்துக்கு. 3 பேருமே வந்து மேலே போய் குளிக்க போகிறோம். இங்கே இந்த வாட்டர் ஃபால் வந்து அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் குளிக்க போகிறோம். இந்த போகிற வழி எப்படி இருக்குது, இந்த வழியில் எப்படி ட்ரெக்கிங் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்த நம்ம காலையில் 8லேருந்து 4 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க இந்த இடத்துக்கு. Wild life on duty after 4 PM அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. யார் இதில் வந்து நடமாடுறா அப்படின்னாச்சுன்னா புலி. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த இடத்துல 4 மணிக்கு மேலே நீங்கள் வெளியே போயிடணும், கண்டிப்பாக வெளியே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. வேட்டு உப்பளம் மடகு அப்படிங்கிற இடத்துலேருந்து நம்ம அப்படியே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு பாலம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த தண்ணியை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பாலம் வச்சுருக்காங்க. இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி நம்ம போயிட்டோம்னு வைங்களேன், அருமையாக இருக்கும். பட் இந்த பாலத்தை குட்டி பாலமாக இருக்குது, ஒரு நேரத்துக்கு ஒருத்தர் போகிற மாதிரி தான் இருக்குது. பேக் உள்ளே வந்துட போகுதுண்ணே.
சரி, ஒண்ணு கூட எடுக்கலாம்.
எவ்வளோ தூரத்தில் வாட்டர் ஃபால் வரும்னு போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், வாட்டர் ஃபால் எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னு போட்டிருக்கு. 3 கிலோமீட்டர் இருக்குதாங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து ட்ரெக்கிங் பண்ணி போனால் 3 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணணும். வாட்டர் ஃபால் அப்படிப்பட்ட இடத்துல இவ்வளோ தூரத்தில் இருக்குது. இப்போ ஆரம்பத்தில் உட்காந்துட்டீங்களா என்ன பாய்?
ரெஸ்ட்னே அடுத்தது இருக்குல்ல, அதனால ரெஸ்ட் இப்போ.
ரெஸ்ட்டு. ஓ
என்ட்ரிலேயே ரெஸ்டா?
ஆமா, இப்ப ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டே இருக்கணும். அதுக்காக அது
இல்லை, 2 கிலோமீட்டர்னு சொல்லி கூப்பிட்டு வந்தார். இங்கேயே 3 கிலோமீட்டர் இருக்குது.
2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் என்னன்னா 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சொல்லி எங்கேயோ கூட்டிட்டே போயிட்டு இருக்கிறேன் ஏதோ ஒரு படத்துல.
ஆமாம், படிங்கடா படிங்கடான்னு சொன்னால் கேட்குறாங்களா? டோரா பூல் இந்த இருக்குது. அதுக்கப்புறம் கீழே வந்து சித்தாலம் வாட்டர் ஃபால் 2305 கிலோமீட்டர். அது மற்றதெல்லாம் மீட்டர் போட்டுட்டு இங்கே ஒரு கிலோமீட்டர் 1325 கிலோமீட்டர். சிவா டெம்பிள் 1325 கிலோமீட்டர். அடுத்து கீழே பாருங்கள், ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு. இங்கேருந்து 300 மீட்டரில் இருக்கிற செக் போஸ்ட்டுக்கு 3171 கிலோமீட்டர். படிங்கடா படிங்கடான்னு சொன்னால் யாராவது படிக்கிறீங்களாப்பா?
அதான் ஆந்திரா.
ஆனால் பாருங்களேன், ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு அதை செக் பண்ணி எழுதணும்னு கூட தோணலையே. அது ஒரு தப்பு அப்படிங்கும்போது அரசாங்கம் அந்த தப்பு பண்ணக்கூடாதுல்ல. இப்போ நாங்கள் பண்ணலாம், ஏன்னா எங்களுக்கு படிப்பறிவு கிடையாதுன்னு வைங்களேன். அரசாங்க அதிகாரிகள் அதை செக் பண்ணி எப்பா இது கிலோமீட்டர்னு இருக்குது மீட்டர்னு மாற்று அப்படின்னு சொல்லலாம்ல. ஆனால் நல்லதுங்க இது. உங்களை தப்பு சொல்கிற ஒரு பக்கம், ஆனால் இந்த இடத்துக்குலாம் ரூட்டு போட்டிருக்காங்களே, இங்கே உள்ள இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாது வந்தவங்க வர்றவங்களுக்கு. அது டீட்டெயில் போட்டு வச்சுருக்காங்களே, பாராட்டணும். ஓகே, அப்படியே போகுதுங்க, மேலே ஏறுது கீழே இறங்குது. வருங்க, அப்படியே மேலே ஏறிச்சு, அதுக்கப்புறம் அப்படியே இறங்குது. இந்த பக்கம் பார்த்தா அப்படியே மலைகள் அழகாக தெரியுது. ஆனால் பிளைனஸாக இருக்குது. ரொம்ப உச்சி ஏறி ஏறி இறங்கணும், பாறைகளை பிடிச்சி ஏறணும் அப்படிலாம் இல்லை. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு 3 கிலோமீட்டர் நடந்துடலாம். வயசானவங்க கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா அந்த பாறைகள் வந்து இப்படி உருண்டை உருண்டையாக இருக்கா, உங்கள் காலை வைக்கும்போது பார்த்து வைக்கணும். ஒரு கால் பிறண்டுட்டா கூட அப்புறம் உங்களால் நடக்க முடியாது. கால் சுளுக்குன்னா அப்புறம் ரொம்ப நாளைக்கு அந்த வலி இருக்கும். ஷூ போட்டுட்டு மேக்ஸிமம் வாங்க, சப்பல் போட்டு வராதிங்க. சப்பல் கண்டிப்பாக பிஞ்சிக்கும். ஷூ போட்டு வந்தால் தான் காலுக்கும் சேஃப்டி, நம்மளுடைய கால் வலிக்கவும் செய்யாது, கல்லில் அடிபடாது. கல் எல்லாமே ஊச்சி ஊச்சியாக இருக்கலான்னு வெட்டிடும் அப்படியே கால்.
ஆமா, நகத்துல அதை தட்டிரும்.
அட்டகாசங்க அட்டகாசங்க. செக் டேம் அப்படின்றதுல யானை குளிச்சிட்டு இருக்கு. அது என்னடா எப்படிடா இருக்கும் அப்படின்னா, இந்த பங்குனி வெயில் மாதிரி அடிக்குதுல்ல, புரட்டாசி வெயில். இந்த வெயிலுக்கு எதமான ஒரு குட்டைங்க தடாகம் அப்படி பளிச்சுன்னு இதுவாக இருக்க, நல்லா அழகாக இருக்க, பார்க்குறக்கு அவ்வளோ அருமையாக இருக்கு. இதில் ஒரு குளியல போட்டுலாம் போல இருக்க. ஐயோ ஐயோ தண்ணி என்னங்க கண்ணாடி மாதிரி இருக்கு. ப்ரோ தமிழா தமிழா கைஸ், நான் உண்மையில நான் வந்து ரொம்ப எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா, பாருங்க, லேடிஸ் டாய்லெட்டு அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. பெருசாக லேடிஸ் ட்ரெஸ்ஸிங் சேஞ்சிங் ரூம் வச்சுருக்காங்க, ஜென்ஸ் டாய்லெட்ஸ் வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த இயற்கையான பூல் பக்கத்தில் வச்சுருக்காங்க. ஒரு தடுப்பணை மாதிரி இருக்குது, தலையணை மாதிரி, தடுப்பணை மாதிரி செம சூப்பராக இருக்குது. வெளிச்சமாக நல்லா இருந்தா கிளாரிட்டி தெளிவாக இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்லாம் இருக்குது. இதுதான் மெயினாக நீ கேரளாவில் கூட பார்க்க முடியாது, ட்ரெஸ்ஸிங் சேஞ்சிங் ரூம்லாம் வச்சு இவ்வளோ அருமையான ஒரு லொக்கேஷனு. அட்டகாசங்க. ஐயோ ஐயோ ஐயோ, உண்மையிலே தரமாக இருக்குது ஏரியா.
அண்ணா இறங்கிடுவோமா? இதுக்கப்புறம் பெருசு இருக்கா? இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
பாய் என்ன பாய் எங்கே கூப்பிட்டு வந்திருக்கீங்களா? டார்ஜான் மாதிரி நிற்காரு பாருங்க. ஏங்க ஐயோ ஏங்கி ஏங்கி தீத்துருவோம் போல இருக்கேன் நான்.
ஏங்க நீங்க சொல்ல நம்புறது நல்லா இருக்கும்.
இங்கே பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குங்க. கூமாப்பாட்டிக்காரன் போய் சொல்லிட்டான். அங்கே பாருங்க, இந்த தெளிவை மட்டும் பாருங்க, இது எப்படி இருக்குன்னு பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்கு. டேஸ்ட்டும் நல்லா இருக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், பட் ஆனால் தண்ணி பற்றி இதை பாருங்க. இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான் நினச்சி வந்தேன். பட் உண்மையிலே இது ஒரு அட்வென்ச்சர் ஸ்பாட்டுங்க. கண்டிப்பாக இது அட்வென்ச்சர் தான். 3 கிலோமீட்டர் ட்ரெக்கிங்கிறது ஒரு சாத்தியப்படாத ஒரு விஷயம். இடையில இடையில ஆனால் குளிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வசதிகளை உருவாக்கி வச்சுருக்காங்க நம்ம இயற்கை ஆர்வலர்கள். நம்ம இந்த மாதிரி இயற்கையை போய் நாசமாக்குற ஆர்வலர்கள் இருக்காங்களா, பாட்டில் போட்டு தண்ணியை பிடிச்சிட்டு அந்த இதில் பாட்டில் சோறு வாங்கிட்டு வந்து இதில் தின்னுட்டு அந்த குப்பையை போட்டு போகிற இயற்கை ஆர்வலர்கள் அவங்க உருவாக்கி வச்ச பாதைகள் இதெல்லாம். நல்லா ஃபால்ஸ் விடுற சவுண்டு ஒன்று கேட்குது. ஆக்சுவலி இது வந்து தடா ஃபால்ஸ் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணுமா, முப்புலகு ஃபால்ஸாக ஏதோ ஒன்று. ஆனால் இதில் தண்ணி நல்லா அழகாக விழுதுங்க. சவுண்டை பற்றிலாம் அட்டகாசம். ஆ தண்ணி ஓடுது. வந்துட்டுமா வழுக்காதுல.
தண்ணி இங்க கம்மியா இருக்கு.
அட்டகாசம். தண்ணி கம்மியாக இருக்காமா. அட்டகாசமாக நடக்குது. குப்பையை போடுறது தான் கஷ்டமாக இருக்குது. ஓ, இதில் தான் இந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு 1500 ரூபா இருக்காங்களோ? இந்த மாதிரி இடங்கள் இருக்கிறதுனால தான் அதில் போட்டுருந்தீங்களா வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டு 1500 ரூபான்னு.
ஆ ஆ
ஆ, எந்த இடம் எப்படி இருக்கு? ஆ,
குழவிலாம் நிறைய இருக்குண்ணா.
குழவி இருக்கா?
ஆமா, பெருசு பெருசு இருக்கு.
பெருசு பெருசாக குழவி வேற இருக்கான்.
குளிச்சிட போறோம்.
அப்போ குரங்கு குஜாலா இருந்த இடத்துக்கே போயிடுவோம்.
அங்கேயே போயிடும்.
அது இவ்வளோ நேரமாவா இருக்க போகுது குஜாலா? 2 நிமிஷம். ஏங்க ஏங்க ஒரு வயசு பையனை வச்சுட்டு இப்படிலாம் பேசுறியா? அது 2 நிமிஷத்துல முடிச்சிருச்சான். சூப்பராக இருக்குங்க. நல்லா தண்ணி ஓடி வர்றதெல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஆழமா இருக்கா பாப்பா?
இல்ல நான் தெரியல.
குரங்கு ப்ரோ காணுமே.
பார்த்ததுலயே இந்த இடம் தான் கொஞ்சம் பள்ளம் இருக்கு.
அதை பார்த்தீங்களா? அது கரெக்ட் பண்ணதாங்க இங்கே கூட்டு வந்திருக்கு. இந்த ஏரியாவில் பாருங்க, இனிமேல் குரங்கே இல்லை. 2 குரங்கு தான் இருந்துச்சு, ஒரு ஆணும் ஒரு பொண்ணு. இப்போ பாருங்க எல்லாம் காணாமல் போச்சு. அண்ணே ஆ வரேன் வரேன், இந்த வரேன் வரேன். என்ன குரங்கு ப்ரோ எல்லாத்தையும் முடிச்சிட்டாப்ல போல இருக்கு. எல்லாம் டயர்டில் உட்காந்துக்கிறியோ ஏட்டையா? எல்லாத்தையும் பார்த்துட்டாப்ல போல இருக்கு. இது பாருங்க, கேர்ள் ஃப்ரெண்டை காணோம். அந்த இருக்காளோ? ஏ கள்ளச்சி, இங்கே பாரியா நீ ஒரு அவ பாரு. ஐயோ கிஸ்லாம் எப்படி கொடுத்தாவுன்றிய. ஐயோ வேலைக்காரன்டா நீ, வேலைக்காரன்டா. பொழைச்சிக்கோடா டேய், பொழைச்சிக்குவேன்.
என்ன குரங்கு ப்ரோ? ஆ கைஸ், கடைசியில் குரங்கு ப்ரோ குஜாலா இருந்த இடத்துல குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வராரு. ஏய் வந்துட்டா பார்த்துக்க, கம்பு தான் உனக்கு. உன் வேலையை மட்டும் பாரு, எங்கள் வேலையை டிஸ்டர்ப் பண்ணாத. இப்போ பின்னாடியும் வருதா?
இல்ல இல்ல, அது உட்காந்து
பாருங்க, உள்ள பின்னாடி இருக்கா? டவல் வேணும்னு எங்கிட்ட வந்திருக்கு பாருங்களேன். ஏய்
போயிடு. ஏய், என்ன எல்லா பக்கமும் ரவுண்டு கட்டுது.
இல்லை, இவர் ஓனர், இந்த பெரிய ஆள் முதலாளி வர்றாரு.
Group leader.
அப்பா உள்ளு செல்லுங்க, அவ்வளோ உள்ளுக்குள்ள போயிடுது. என்ன எங்க எங்க எவ்வளோ விளையாடுது பாருங்க.
வெயிலுக்கு அதுக்கும் ஜாலியா இருக்கும்.
குரங்கு நல்லா குதூகலமாக குளிச்சு விளையாடுற இடங்க இது. செம ஹாப்பியாக இருக்குது பார்க்குறக்கு. என்ன பாருங்க, அங்கே ஒரு குட்டி உட்காந்துருக்காவ, குதிக்க போகிறாப்லையா. வந்து அருமையான தடாகத்தில் நம்ம செந்தில் அண்ணனும் பாயும் குளிக்க ஆரம்பிச்சாச்சு. எப்படி இருக்கு பாய்?
செம்ம செம்ம ஜில்லுன்னு இருக்கு தண்ணி.
குளிர் நல்லா இருக்கா? ஜில்லுன்னு இருக்கா? கீழே என்னென்ன தேடுறிய? இல்லை கருப்பா ஏதோ ஒன்று மிதக்குது.
ஜில்லுன்னுலாம் இல்ல, மீன் கிடைக்குதுங்க நிறையா.
மீன் கிடைக்குதா?
ஆமா,
நானும் கீழே யாரும் உட்காந்து கிடைக்காங்களா பார்த்தேன்.
ஃபுல்லா ஜில்லுன்னுலாம் இல்ல, நார்மல் தான்.
சூப்பரான ஒரு மலைப்பகுதியில் இயற்கையான இடத்துல நாங்கள் இருந்து குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நான் வந்து அவங்க லக்கேஜுக்கு காவல் வந்தால் கல் எடுத்து அடிச்சுட்டு இந்த இதை வச்சுட்டு தட்டிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அதை அடிக்க மாட்டேன், இப்படியே தட்டிக்கிட்டு இருந்தா சப்போர்ட் ஆகிடும். ஏலாய் போயிடு,
வீட்டுல போய் உட்கார போறீங்க.
இவ்வளவு தண்ணி இருந்தா, இடுப்பளவு தண்ணி இருந்தா கூட பரவாயில்ல.
அவ்வளோதான். இப்படி பண்ணிகிட்டே இருந்தால் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
கீழே
ஸோ பார்த்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நானும் கொஞ்ச நேரம் கழித்து குளிக்க போகிறேன்.
அப்படி தானே
குளிச்சுட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு செம சூப்பராக, ஆனால் உண்மையிலே செம சூப்பராக நடங்க.
நம்ம வீட்டுல போய் இந்த தண்ணியில குளிக்க முடியுமா? என்னதான் பைக்ல தான் குளிக்கணும்.
கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். இது யாரும் வந்தீங்கன்னா, நான் இப்போ சென்னைக்கு பக்கத்தில் வந்து பார்க்கணுன்னா வாங்க.
இது அவ்வளவுதான், ஆள்
இது நல்ல ஒரு மழை இல்லாத டைம் தான் இன்றைக்கி. இப்போவே இவ்வளோ தண்ணி தெளிவாக சுத்தமாக இவ்வளோ சூப்பராக இருக்கும்போது நம்ம மழை உள்ள நேரம் வந்தாச்சுன்னா இன்னுமே நல்லாயிருக்கும்.
என் வீட்டுக்கே பயப்படும், அதுவே அதிகமா குளிக்கும் நல்லா இருக்கும்.
அருமை அருமை.
என்னைய கூட்டு போ கூட்டு போ சொல்லிட்டு
இப்போ ஏன் நாங்கள் இங்கே குளிக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, இங்கே மேலே போக போக ஒரே சாக்கடையாக இருக்குதான்.
பின்னாடி வராரு, பின்னாடி வராரு,
தண்ணி எல்லாமே இங்கே வந்து ஸ்டோர் ஆகிட்டு.
வராரு பின்னாடி.
ஆமாம், அவர் தான் தலைவர், இந்த ஏரியாவுக்கு தலைவர். இப்போ அங்கே வந்து எல்லாமே இங்கே வந்து வந்து ஸ்டோர் பண்ணியிருக்காங்க தண்ணியை நிறுத்தி. அங்கேருந்து வர்றது கம்மியாக இருக்குது. காய்ஸ், அப்போது நம்ம ரெடி ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன்.
ரெடி ஸ்டார்ட் பண்ணிடலாமா? கால் கால் தள்ளி விட்டுருச்சு. இல்லை விளாகா பண்ணிக்கிட்டு இருக்க போடா அப்படின்ட்டு. Because அது எங்கே குதிச்சா தலை அடிபடாமல் குளிக்க முடியும்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் எல்லா கல்லுகள்லாம் இருக்கா, அதனால ஒன்றும் பண்ண முடியல.
குதிக்கெல்லாம் செய்யாதீங்க.
Guys, 1 2 3. காப்பாத்து காப்பாத்து காப்பாத்து.
உங்க நீச்சல் தெரியுமா?
தெரியும்.
அதான்
சூப்பர்ங்க காய்ஸ். ஆனா நம்ம திருநெல்வேலி தண்ணி மாதிரி இல்லை பத்திலா, அது நல்லா சில்லுன்னு நல்லா டேஸ்டா இருக்கும்.
அங்கங்கே கல்லு கிடக்குங்க, குப்பை ஒன்று கூட இல்லை. சூப்பராக இருக்குது, தண்ணி தெள்ள தெளிவாக இருக்குது. ஏங்க மேகாலயா போகணும், தெளிவான தண்ணி, கிறிஸ்டல் கிளியர் தண்ணி பார்க்கணுன்னா நமக்கு தடா ஃபாரஸ்ட் வந்தாலே போதும் போல இருக்கு. நல்லா மீன் மசாஜ் வேறு கிடைக்குது ஃப்ரீயாக. ஆனால் கூட்டமே இல்லைங்க. வீக் டேஸில் வந்தது ரொம்ப நல்லது. லீவ் நாளில் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக செம்ம கூட்டமாக இருக்கும். வீக் டேஸில் வந்ததுனால ஒரு அங்கே ஒரு 10 பேர், இங்கே ஒரு 20 பேர், 30-40 பேர் தான் இருக்கும், அவ்வளோதான். இவ்வளோ பெரிய தண்ணி இங்கே இருந்து அங்கே வரைக்கும் தெரியுது. நான் உங்களுக்கு அந்த ஷாட்டை காட்டுறேன், அது நல்லா இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கங்க, இந்த மாதிரி கிடைக்குமாங்க. எவ்வளோ பெரிய ஸ்விம்மிங் பூலு, நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக பண்ணிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் பசங்க அங்கே குளிச்சுட்டு இருக்காங்க. அட்டகாசமான வியூங்க. பாருங்க, அதுவும் மத்தியானம் 12:15 வெயிலில் மேலே உள்ள சன்னுடைய லைட் எல்லாமே கீழே படுது. அப்படி இருக்கு, வேற லெவலு. உண்மையில இவ்வளோ தண்ணி நம்ம ஒரு ஆள் முக்கிற அளவுக்கு தண்ணி. இங்கே பாருங்க, நான் குடியெல்லாம் சொல்ல கரெக்டாக நிற்கிறேன். என்ன பாய், நீங்களும் நிற்கிறது தானே சரியா?
ஆமா ஆமா, நின்னுட்டு இருக்கிறோம்.
நின்றுட்டு இருக்க இவ்வளோ தண்ணி இருக்கு. இந்த இவ்வளோ தண்ணியுமே செல்ல தெளிவாக சுத்தமாக இருக்கு. அப்பா வந்ததுக்கு ஒர்த்து பாய். பிளான் போட்டு கொடுத்த பாய் இவர் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்காப்புல. என்ன ஏரியா பாய்? கொரட்டூரா? ஆ, கொளத்தூர், மாதவரம்.
நானா? மாதவரம்.
ஆ, பால் பண்ணைக்கு பக்கத்தில் இருக்காப்புல.
பால் பண்ணை.
ஒரு சிலர்
92 ரைடர்ஸ்.
ஐயோ தாங்க முடியலப்பா இவங்க பண்ற அநியாயம்.
பசங்க கேக்குறானுங்களே, பசங்க கேக்குறானுங்களே, அது அவங்க தான், அதனால தான் சொன்னேன்.
பசங்களா? ஓகே ஓகே ஓகே, கத்துறாங்க பசங்க. Kayal Rider. நம்ம கேஆர்எஃப் ஆயிட்டாங்க ஆல்ரெடி. நான் சொல்லிட்டேன், சொல்லி ஆக்கிட்டேன்.
அது சூப்பரா இருக்கும் அந்த இதுல பார்த்தா.
ஆமாம், இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் போக போக சில இடத்துல பள்ளம் இருக்குங்க.
ஆமா, அந்த இடம் இன்னும் கொஞ்சம் பள்ளம் இருக்கும்ண்ணா.
தண்ணி வந்து நல்லா இறங்குது.
அப்படி போங்க, முன்னாடி போங்க.
அப்பா ஆமாம், இது வேண்டாம், அப்புறம் நான் ஃபோனை வச்சுட்டு கீழே போட்டுறேன்.
அங்க பள்ளமா இருக்கும், அங்க பள்ளமா இருக்கும்.
என் இதயத்தை, என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து தொலைத்து விட்டேன். உன் விழியினில், உன் விழியினில் அதனை இப்போது கண்டு பிடித்து விட்டேன்.
பாய், இங்கே தான் யாருமே இல்லையே பாய்.
ம்
அப்படியே நம்ம ரெண்டு பேரும் கற்காலத்துக்கு போவோமா?
ஓமே,
ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பல ஜும்பா ஜும்பாலே ஜும்பாலே.
நம்ம ஆடுறோமில்ல, போன் நல்லா ஆடுது.
போடு. இல்ல உண்மையில இப்போ நான் வந்து நடுக்காட்டுக்குள்ள இருக்கும்போது ஆதிவாசி மாதிரியே வாழணுன்றதுக்காகத்தான் நாங்கள் வந்து என்ன பண்றோம்னா, நம்ம விஜயும் சார்லியும் யூஸ் பண்ண அந்த பழைய ஃபார்முலாவை யூஸ் பண்ண போறோம். என்ன பல பேர் அப்படித்தான் இருப்பாங்க, ஆள் இல்லைன்னா நம்மளும் அப்படித்தான் இருக்க போறோம். ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பலா ஜும்பா.
பாருங்க, நீச்சல் அடிச்சு.
நல்லா நீந்திட்டு வராம பாருங்க, குதிச்சு குதிச்சு விளையாடிக்கிட்டு.
ஆய் ஜம்ப் ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு.
நாங்கள் குதிச்சு விளையாடி முடிச்சிட்டோம்.
இதோ
இங்கே வந்து இவங்க குதிக்கிறாங்க.
பாருங்க. ஏய்
ஆனால் அங்கே ஒரு
ஏய், அதை ஜட்டி தூக்கிட்டு போயிடாத.
ஏகப்பட்ட பேர். ஏய், ஏன் சண்டை போடுறீங்களா? கம்பு கம்பு எடுங்கண்ணே.
ஹேய்,
அங்கே பாருங்க, குதிக்கிறத பாருங்க. எல்லாம் குட்டி குட்டி குரங்கு தான், ரொம்ப பெரிய குரங்கு கிடையாது. ஏதோ அப்பா, எல்லாம் குரங்குங்க. குரங்கு குதிச்சு பார்த்துருக்கீங்களா? நீச்சல் எங்க நீச்சல் அடிக்கி? உள்ள உள் நீச்சலா?
ஆமா, அங்க போய் மரத்தை கிளைய பிடிச்சு தொங்கிட்டு இருக்கு பாருங்க.
இல்லை குதிச்சா குதிச்சது அந்த வருது பாருங்க. ஆய், உள் நீச்சல் பாருங்க, உள் நீச்சல். அப்படியே தலைகீழ நீச்சல் வேற. ஸோ ஓகே கைஸ், அங்கேருந்து குளிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம். அந்த அருமையான ஒரு குடில் போட்டு வச்சுருந்தாங்க. நல்ல அந்த வாக்கிங் பிளேஸே கொஞ்சம் நல்லா வச்சுருக்காங்க. ரொம்ப இயற்கையாக கிடையாது, ரொம்ப செயற்கையாகவும் கிடையாது. அருமையாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் நிழலுக்கு உட்காந்துட்டு அப்படியே கிளம்புறோம் நாங்கள். நல்ல ஒரு குளியல், அருமையான குளியல். பாய்க்கு தான் நன்றி சொல்லணும். பாய் பக்கத்துலேயே வச்சு தடா ஃபாரஸ்ட்டை படா ஃபாரஸ்ட்டாக ஆக்கிட்டீங்க. ஆமாம், நல்லா இருந்துச்சு உண்மையிலே. லொக்கேஷன் எல்லாமே செம்மையாக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஒரு நாள் பாய் சொன்னார், ஒரு நாள் ஆகிடும். ஃபேமிலியாக வந்தாங்கன்னா ஒரு நாள் ஆகிடும். நாங்கள் பேச்சுலர்னு நாங்கள் அடுத்த இடத்துக்கு போய் கிளம்பிட்டோம். குளித்தோம், ஒரு மணி நேரம் குளித்தோம், கிளம்பிட்டோம். இப்போ அடுத்து ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நீங்கள் அது பிள்ளைகள் வரவே வராது. வா வான்னா வரவே வராது. அதுக்கப்புறம் அதுக்கு சாப்பாடு வாங்கணும், சாப்பிடணும், எல்லாம் ஒரு நாள் ஆகிடும். சூப்பரான பிளேஸு, கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோ வந்து தடா ஃபாரஸ்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் டிங் டிங் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் வந்து நாங்கள் இங்கேருந்து ரிட்டர்ன் போய் பழவேற்காட்டில் சன்செட்டை பார்க்க போகிறோம். சன்செட் எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத நம்ம அங்கே போய் பார்க்கலாம். சன்செட் தெரியுமான்னு தெரில, சன்ரைஸ் தான் தெரியுமோ? சன்செட்டும் தெரியும்.
தெரியும், சன்செட்டும் இருக்கு, போட்டிங்கும் இருக்கு, போட்டிங்கும் இருக்கு.
Okay, super. அப்போ எதையா ஒன்றையே நம்ம அங்கே பார்ப்போம். ஆமாம், சதுக்கம் இருக்க போட்டிங்லாம் போயிட்டு நல்ல வெறித்தனம் பண்ணுவோம்.
முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம், எல்லாம் ட்ரை பண்ணுவோம்.
அது எல்லாத்தையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? பாய் பாய் சொல்லுங்க.
Okay, super, bye.
பாய்.